மது ஒழிப்பு மாநாட்டில் பங்கேற்க வரும்படி அதிமுகவுக்கு விசிக தலைவர் திருமாவளவன் அழைப்பு விடுத்துள்ளார். மக்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு எந்த சக்திகளோடும் விசிக கைகோர்க்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். திருமாவளவனின் பேச்சு குறித்து பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், திருமாவளவன் கூறிய கருத்துக்களுக்கு கட்சி தலைமைதான் முடிவு செய்ய வேண்டும், விசிக முன்னெடுத்துள்ளது நல்ல விஷயம் என கூறியுள்ளார். வேலூரில் கைதியை வீட்டு வேலைக்கு பயன்படுத்திய விவகாரத்தில் சிறைத்துறை டிஐஜி ராஜலட்சுமி, கூடுதல் எஸ்பி உள்ளிட்ட 14 அதிகாரிகள், காவலர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் மொத்த நீதிபதி பணியிடங்களின் எண்ணிக்கை 62. அதில் 13 இடங்கள் காலியாக உள்ள நிலையில் பூர்ணிமா, சென்னை ஹைகோர்ட் தலைமை பதிவாளராக இருக்கும் ஜோதிராமன், அகஸ்டின் தேவதாஸ், மரியா கிளாட் உள்ளிட்ட 3 பேரை நீதிபதிகளாக நியமிக்க உச்சநீதிமன்ற காலேஜியம் மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்துள்ளது. மணிப்பூரில் அமைதியை நிலைநாட்ட கோரி மாணவர்கள் போராட்டம் தீவிரமடைந்து வரும் நிலையில் 5 மாவட்டங்களில் ஊரடங்கு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இணைய சேவையும் துண்டிக்கப்பட்டுள்ளது. மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்பும் இஸ்ரோவின் ககன்யான் திட்டம் SMSTM module இன்ஜினின் 6ஆம் கட்ட சோதனையானது நெல்லை மகேந்திரகிரியில் உள்ள திரவ இயக்க அமைப்பு மையத்தில் வெற்றிகரமாக நடைபெற்றதாக இஸ்ரோ தெரிவித்துள்ளது. டில்லி அரசை கலைக்க வேண்டும் என கூறி பாஜக எம்எல்ஏக்கள் அனுப்பிய கடிதத்தை மத்திய உள்துறை அமைச்சகத்திற்கு ஜனாதிபதி அனுப்பினார். நாளைய தேர்தல் அறிவித்தாலும் நாங்கள் தயார் என்று ஆம் ஆத்மி தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் டெக்சாஸில் நடந்த நிகழ்ச்சியில் பேசிய நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல், கல்வி முறை இந்தியாவின் திறன் கட்டமைப்போடு எந்த வகையிலும் இணைக்கப்படவில்லை. தற்போதுள்ள கல்வி முறையின் மிகப்பெரிய பிரச்சனை கருத்தியல் தான் என பேசினார். மேலும் ஹிந்தி திணிக்கப்படுவதாகவும் பேசினார். புலம்பெயர்ந்த இந்தியர்கள் மத்தியில் ராகுல் பேசிக் கொண்டிருந்த போது பப்பு பப்பு என்று கோஷம் எழுப்பினர். அப்போது ராகுல் பப்பு இல்லை, நன்கு படித்தவர், அவரை புரிந்து கொள்வது கடினம் என சொல்லி காங்கிரஸ் அயலக அணி தலைவர் சாம் பிட்ரோடா இந்தியர்களின் கோபத்தை சமாளிக்க முயன்ற சம்பவம் சலசலப்பை ஏற்படுத்தியது. வெளிநாட்டில் பேசும்போது இந்தியாவை ராகுல் அசிங்கப்படுத்துவது இது முதல் முறை அல்ல என்பது குறிப்பிடத்தக்கது. ராகுலின் பேச்சுக்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை உட்பட இந்தியர்கள் கடும் எதிர்ப்பை பதிவு செய்துள்ளனர். வியட்நாமில் யாகி சூறாவளியால் பலத்த மழை பெய்து வரும் நிலையில் வடக்கு வியட்நாமில் ஆற்றின் மேல் கட்டப்பட்டிருந்த பாலம் நொடிப்பொழுதில் இடிந்து விழுந்தது. பாலத்தில் சென்று கொண்டிருந்த லாரி, கார், பைக் என 10க்கும் மேற்பட்ட வாகனங்கள் ஆற்றில் விழுந்தன. ஆற்றில் விழுந்தவர்களில் 3 பேர் இதுவரை மீட்கப்பட்டுள்ளனர். மீதமுள்ளவரை தேடும் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. தேர்தலுக்கான முன்னோட்டமாக கருதப்படும் அமெரிக்க ஜனாதிபதி வேட்பாளர்கள் விவாதம் பிலடெல்பியாவில் உள்ள தேசிய அரசியல் அமைப்பு மையத்தில் இந்திய நேரப்படி இன்று காலை 6:30 மணிக்கு அனல் பறக்க நடந்து முடிந்தது. இந்த தேர்தலில் போட்டியிட ஒருவரை ஒருவர் தகுதியற்றவர் என்று கூற பரபரப்பு குற்றச்சாட்டுகளை காட்டமாக அடுக்கினார். ஆஸ்திரேலியாவில் 16 வயதுக்குட்பட்ட குழந்தைகள் சமூக வலைதளங்களை பயன்படுத்த தடை விதிக்க முடிவு செய்துள்ளதாக அந்நாட்டு பிரதமர் ஆண்டனி ஆல்பனீஸ் கூறியுள்ளார். இந்நிலையில் சமூக வலைதளங்களில் வயது வரம்பை அமல்படுத்துவது தொழில்நுட்ப ரீதியாக சாத்தியம் குறைவு என்று கூறியுள்ளனர் ஆய்வாளர்கள்.